வணக்கம் அன்பர்களே, இன்று நம்மளுடன் என்னுடைய தந்தையான Healer Balasundaram அவர்கள் இருக்கின்றார். வணக்கம் மருத்துவரே.
வணக்கம்.
Migraine என்னும் ஒற்றை தலைவலி நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க இப்போ. அதை அக்குபங்சர் மூலமா குணப்படுத்த முடியுமா?
கண்டிப்பாக குணப்படுத்தலாம். உடலில் நிறைய புள்ளிகள் இருக்கிறது, அக்குபஞ்சர் புள்ளிகள் என்று சொல்லுவோம். அந்த புள்ளிகள் சிலவற்றை நம்ம தூண்டுவதன் மூலம் இந்த ஒற்றை தலைவலி என்கின்ற மைக்ரைனை நம்ம குணப்படுத்த முடியும். முக்கியமான புள்ளியை நம்ம இந்த மைக்ரைனுக்கு சொல்லுவது LI4 என்ற ஒரு முக்கியமான புள்ளி. அதை நம்ம அக்குப்புள்ளி தூண்டணும். தூண்டனா எப்படி தூண்டணும்னா நம்ம நீடில் போடுவோம், அந்த புள்ளியை பஞ்சர் பண்ணுவோம், அதன் மூலம் அது தூண்டப்படும். அது இன்னொரு முக்கியமான புள்ளி ST44 என்று சொல்லுவோம். அந்த ST44லையும் தூண்ட வேண்டும், அதுலேயும் நம்ம நீடில் போடுவோம். அப்புறம் நோய் எதிர்ப்பு சக்தியை நம்ம அதிகப்படுத்துவோம் உடம்புல. அந்த புள்ளியானது LI11 என்று சொல்லுவோம். ஸோ இந்த மூன்று புள்ளிகளும் முக்கியமான புள்ளிகளாகும். இதை தூண்டுவதன் மூலம் நம்மளுடைய Migraine குணமாகும். ஆனால் இதை தொடர்ந்து நம்ம ஒரு சிட்டிங்லலாம் பண்ண முடியாது. இதை தொடர்ந்து ஒரு 4-5 சிட்டிங் நீங்கள் போடும்போது முழுமையாக இந்த ஒற்றை தலைவலி குணமாகும்.